நடிகர் அபிநய் அவர்கள் சமீபத்தில் தான் வந்து காலம் ஆயிட்டாரு. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ அண்ணன் பணம் தரேன் செலவுக்கு வச்சுக்கோடா தம்பி அப்படின்ற மாதிரி ஆர்கே சுரேஷ் அவர்கள் எவ்வளவோ வந்து சொல்லியிருக்காரு KPY பாலா கிட்ட. ஆனால் KPY பாலா வந்து வேணான்னா இது என்னுடைய கடமை, எல்லா செலவையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னது மட்டும் இல்லாமல் கடைசி வரைக்கும் கூடவே இருந்து எல்லா சடங்குகளையும் முடித்து இறுதி ஊர்வலத்தில் அவரினுடைய காலடியிலேயே அமர்ந்து அதுக்கப்புறம் தான் போயிருக்காரு KPY பாலா அவர்கள். இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு இது அதாவது செயல் வந்து ரசிகர்கள் மத்தியில் அதிக அளவில் வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. பொதுவாகவே KPY பாலா அவர்களை எல்லாருமே ரொம்பவே பாராட்டி தான் பேசுவாங்க. Because அவருக்கு கிடைக்கிற காசில் அவருக்குன்னு எதையுமே வந்து சேர்த்து வைக்காம மக்கள் பணியிலேயே வந்து ஈடுபட்டுட்டு இருக்காரு இல்லையா? இது எல்லாத்தையும் தாண்டி அபிநய்க்கு செஞ்ச ஒரு விஷயம் அவருக்கு காலத்துக்கும் வந்து புண்ணியத்தை தேடி தரும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அவங்களுடைய மனமார்ந்த ஒரு நன்றியையும் வாழ்த்துக்களையும் KPY பாலா அவர்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.